June 21 சர்வதேச யோகா தினம். இயம நியமமே எண்ணிலா ஆசனம், நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம், சயமிகு தாரணை தியானம் சமாதி, அயமுறும் அட்டாங்கமாவது மாமே என்று சொன்னார் திருமூலர். யோகிகளுக்கும் தவம் செய்வோருக்கும் மட்டுமல்லாது இல்லத்தாருக்கும் இந்த யோக நெறிகள் மிகவும் பயன்படக்கூடியது. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி இவை எட்டும் தியானத்தின் நிலைகளாகும். இயமம், இதனை யாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு கட்டுப்பாடு என்பது பொருள். யோக நெறியில் ஈடுபடுபவன் சுய கட்டுப்பாட்டுக்காக சில விதிகளை கடைபிடித்தல் வேண்டும். தன்னை கட்டுப்படுத்தி ஆளும் ஆற்றலுடையவனால்தான் மற்றவற்றையும் கட்டுப்படுத்த முடியும். இது தன்னாளுமை பண்புகளில் ஒன்றாகும். உள்ளத்திற்கு தீயன செய்கின்ற செயல்களை விலக்குகின்ற போது அகத்தூய்மையை பெற முடியுது. அகத்தூய்மை பெற்றவர்களால் தான் புற தூய்மையை எளிதில் பெற முடியும். அடக்கம் அனைத்து உயர்வுகளையும் நல்கும் தன்மையுடையது. அதனால் அந்த அடக்கத்தை பொருளாக கருதி காத்தல் வேண்டும். உயிருக்கு அடக்கத்தை போன்ற செல்வம் வேறு எதுவும் கிடையாது. ஆமை போன்ற ஐம்பொறிகளையும் அடக்கி வாழ வேண்டும். அது மிகப்பெரிய ஆற்றலாக வெளிப்படும் என்பதனை ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து என வள்ளுவர் எடுத்துரைத்தார். இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறது உலக யோகா தினத்தை பத்தி. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நேர்மறை மாற்றத்தின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்தியா உலகிற்கு வழங்கிய செல்வங்களுள் குறிப்பிடத்தக்கது யோக கலையாகும். மனிதனின் ஒருங்கிணைந்த ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்குவது இந்த யோக கலையாகும். விலங்கு போன்ற வாழ்ந்த மனிதன் ஒவ்வொரு படிநிலையினையும் கடந்து இன்றுள்ள பண்பட்ட நிலைக்கு உயர்ந்துள்ளான். தன்னுள் இருக்கும் ஆன்ம ஆற்றலை அறிந்து அந்த ஆற்றலை பயன்படுத்தி இறைநிலைக்கு உயர்வதற்கு யோக நெறியை கண்டறிந்து அதனை கையாளத் தொடங்கினான். யோக முறைகள் பலவாக இருக்குது. ராஜயோகம், ஒரே இடத்தில் அமர்ந்து செய்யப்படக்கூடிய தியானம் ராஜயோகம். ஹடயோகம், உடலை பல வகை இருக்கைகளுக்கு உட்படுத்தி மனதை பண்படுத்துதல் தான் ஹடயோகம். கர்மயோகம், பலனை எதிர்பாராமல் கர்மங்கள் தொண்டுகள் செய்து வாழ்தல் கர்மயோகம். ஞான யோகம், மெய்ஞான அறிவால் இறைவனை அறிந்து அதன்படி நடத்தல் ஞான யோகம். பக்தி யோகம், இறைவன் மேலும் உயிர்களின் மேலும் அளவு கடந்த பக்தியும் அன்பும் வைத்தல் பக்தி யோகம். மந்திர யோகம், மந்திர ஜபத்தால் சக்தியை உருக்கொடுத்தல் மந்திர யோகம். கீதா யோகம், இறைவனை நினைத்து உருகி பஜனையால் ஆராதனை செய்தல் கீதா யோகம். பலவித யோக முறைகளில் ஹடயோகம் என்பது யோகாசனம் அப்படின்னு சொல்லப்படுது.
யோகம் என்பதில் ஒரு சிறு பகுதியே யோகாசனம். இந்த ஆண்டு சர்வதேச யோகா தினம் 2022 கருப்பொருள் yoga for humanity, மனித குலத்திற்காக yoga. இது என்னில் இருந்துதான் தொடங்கும், இது எனக்கு மட்டுமல்ல அனைவரின் நன்மைக்காகவும் தான். தினந்தோறும் yoga செய்வதால் ஏற்படக்கூடிய அற்புதமான பயன்கள் ஆயுளையும் நீட்டிக்கிறது, மன அழுத்தம், பயம் மற்றும் படபடப்பிலிருந்து விடுவிக்கிறது. நாட்பட்ட நோய்களான ஒவ்வாமை, தூக்கமின்மை, உயர் இரத்த அழுத்தம், உடற்பருமன், சர்க்கரை நோய், முதுகுவலி போன்ற அனைத்து நோய்களுக்கும் சிறந்த பலன் அளிக்கிறது. உள்நிலையில் அமைதி, ஆனந்தம் மற்றும் நிறைவை வழங்குகிறது. yoga செய்யறதுனால தனிப்பட்ட நபர் தனது மனதையும் ஆன்மாவையும் ஒருங்கிணைக்க முடியும். மன அழுத்தம் வெளியேறும், மனது லேசாகும். உடலுக்கு ஆக்சிஜன் சீராக செல்வதால் உடல் புத்துணர்வு பெற்று சுறுசுறுப்படைகிறது. தசைநார்கள் வலுப்பெறுகிறது, சருமம் புத்துணர்வு பெறுகிறது. தினமும் yoga செய்வதன் மூலம் உடல் எடை குறையும், நம்பிக்கை அதிகரிக்கும், உடல் உறுப்பு இயக்கங்கள் சீராக இருக்கும். முறையாக பயிற்சி பெற்று yoga தினமும் செய்து வந்தால் நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். தற்போது உலகம் முழுவதும் யோகாவை கற்று தினமும் yoga பயிற்சி செய்து வருகின்றனர். அமெரிக்காவில் மட்டும் சுமார் 36 மில்லியன் மக்கள் யோகாவில் ஈடுபட்டு வருவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றது. நீங்களும் yoga செய்து நீண்ட ஆரோக்கியம் பெறலாமே. இன்று உலகளவில் புகழ்பெற்றிருக்கும் அலோபதி மருத்துவமாகட்டும் மற்றும் பிற வெளிநாட்டு மருத்துவ முறைகளாகட்டும், நோய் ஒரு மனிதனுக்கு வந்த பிறகே அதை நீக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகளை கூறுகிறது. ஆனால் இந்திய மருத்துவ முறையான சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதம் நோய் வராமலேயே வாழ்நாள் முழுக்க ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கான வழிமுறைகளை முதலில் போதிக்கிறது. அதாவது ஆரோக்கியமானவர்கள் தொடர்ந்து ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ளவும், நோயாளிகள் நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு உரிய முறைகளை ஆயுர்வேதம் கூறுகிறது. ஆனால் yoga நோய் வராமல் காப்பதற்கான வழிமுறைகளையும் நோய் வந்த பிறகு அவற்றிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளையும் கூறுவதோடு ஒழுக்கத்துடன் நல்ல மனிதனாக வாழ்வதற்கான பக்குவத்தையும் மனோபலத்தையும் அளிக்கிறது. இறைத்தன்மையை அடைவதற்கும் வழிகாட்டுகிறது என்பதே யோகத்தின் ஒரு தனிச்சிறப்பு. ஆரோக்கியமான வாழ்விற்கு yoga அவசியம் என்பதை அனைவரும் அறியச் செய்வோம். ஆரோக்கியமான சுற்றத்தை ஏற்படுத்துவோம். சர்வதேச யோகா தினம் ஜூன் 21.
பேசினது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.